இன்றைக்கி அவரைப்பருப்பு சாதம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து அரிசி 1.5 டம்ளரு, அரை டம்ளர் அவரைப்பருப்பு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் வச்சு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குங்க. 1 ஸ்பூன் கடுகுளுந்து போட்டுக்குங்க. 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயம், இப்போ 2 தக்காளி, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற 1.5 டம்ளர் அரிசி அவரைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம். 3 டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ நம்ம மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடலாம். விசில் வந்துருச்சு. 2 விசில் விட்டு இறக்கிக்கங்க. அவரைப்பருப்பு சாதம் பாருங்கள் சூடாக ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி செஞ்சு பாருங்கள்.